இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்தும் அவர்களது சொத்து மற்றும் குற்றப்பின்னணி குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேனி பாராளுமன்ற தொகுதியில் அதிகமாக அறியப்படும் வேட்பாளர்கள் நான்கு பேர். திமுக சார்பில் தங்க தமிழ்செல்வனும், அதிமுக சார்பில் நாராயணசாமியும், அமமுக சார்பாக டிடிவி தினகரனும், நாம் தமிழர் கட்சி சார்பாக மதனும் போட்டியிடுகின்றனர். திமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வனை பொறுத்தவரை இவர் எம்ஏ சோசியாலஜி படித்துள்ளார். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு என்பது நான்கு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூற்று தொன்னூற்று இரண்டு ரூபாய் ஆகும். இவர் மீது பதினேழு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதிமுக வேட்பாளர் நாராயணசாமியை பொறுத்தவரை இவர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் கேட்டரிங் சர்வீஸில் டிப்ளமோ முடித்துள்ளார். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு என்பது முப்பத்தி மூணு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி பதினோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்து ஒரு ரூபாய் ஆகும். இவர் மீது எந்த ஒரு குற்ற வழக்குகளும் கிடையாது. அமமுக டிடிவி தினகரனை பொறுத்தவரை இவர் பள்ளி படிப்பை முடித்துள்ளார். இன்ஜினியரிங் படித்து பாதியிலேயே படிப்பை நிறுத்தியுள்ளார். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு என்பது நான்கு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி ஆறு ரூபாய் ஆகும். ஆனால் இவருக்கு இருபத்தி எட்டு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய் கடனாக உள்ளது. இவர் மீது நான்கு குற்ற வழக்குகள் உள்ளன. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மதனை பொறுத்தவரை இவர் மருத்துவராக உள்ளார். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு என்பது அறுபது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் ஆகும். இவர் மீது ஒரே ஒரு குற்ற வழக்கு உள்ளது. இறுதியாக தேனி தொகுதியை பொறுத்தவரை பணக்கார வேட்பாளராக வேட்பாளர் நாராயணசாமியும், அதிக குற்ற வழக்குகள் கொண்ட வேட்பாளராக தங்க தமிழ் செல்வனும், மிக ஏழ்மையான வேட்பாளராக டிடிவி தினகரனும் உள்ளனர். இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள aaraatha cinam யூடியூப் சேனலை பின்தொடரவும்.